என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளை, காணொலிக்குள் செல்லுவோம். இந்த காணொலி மிக முக்கியமான ஒரு காணொலி. இந்த காணொலியை கண்டிப்பாக கடைசி வரை பாருங்கள் அன்பு உறவுகளே. நாம் இந்த காணொலி மூலமாக என்ன சொல்ல வருகிறோம் என்பது முதலில் தெளிவாக புரிய வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனென்றால் அரைகுறையாக ஒரு விஷயத்தை அறிந்து கொண்டால் சொல்ல வந்த செய்தி என்ன என்பது தெரியாமல் போய்விடும். தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரிவினைவாத அரசியல் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. யாரை ஏமாற்றினால், யாரை பிரித்தால், யாரை ஏமாற்றினால், யாரிடம் பொய்மையை பரப்பினால் அரசியல் அதிகாரம் பெற முடியும் என்பதை தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் உள்ள திராவிட கட்சிகள். யாரை பிரித்தால், யாரை ஏமாற்றினால், யாரிடம் வன்மத்தை கக்கினால், யாரிடம் பிளவுகளை ஏற்படுத்தினால், யார் இங்கு ஒன்றுபடாமல் இருந்தால் நாம் அதிகாரத்தில் இருக்க முடியும் என்பதில் தெளிவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் திராவிட கட்சிகள். இங்கே ஏமாந்து கொண்டிருப்பவர்கள் யார்? மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு வார்த்தையை அந்த மேடையில பேசினதாக ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை எழும்பியது ஒரு வாரத்திற்கு முன்பு. நீ யார் என்ற அந்த ஒரு கேள்வி, நீ யார், உன்னிடம் நான் ஏன் வந்து கேட்க வேண்டும் என்ற அந்த கேள்வி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. அந்த கேள்வி மருத்துவர் ஐயாவின் குரல் மூலமாக வெளிப்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அந்த காரணத்தை ஏற்படுத்தியவர்கள் ஆட்சியாளர்கள். இப்பொழுது சமீபத்தில் நீதிமன்றம் உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, இதை மாநில அரசே சட்டமியற்றி கொடுக்கலாம் என்று அருந்ததியருக்கு கொடுக்கப்பட்ட அந்த உள்ஒதுக்கீடு இறுதி தீர்ப்புல நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறது. இதை இன்றோ நேற்றோ பாட்டாளி மக்கள் கட்சி முன்வைக்கவில்லை, பல ஆண்டுகளாக முன்வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கோரிக்கை. இந்த அருந்ததியர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த உள்ஒதுக்கீடும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கையால தான் அது கொடுக்கப்பட்டது. கலைஞர் அவர்கள் யாரையும் அழைத்து கொடுக்கவில்லை, இதை புரிந்து கொள்ளணும். இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட உள்ஒதுக்கீட்டுக்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி தான், டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான். அருந்ததியருக்கு கொடுக்கப்பட்ட உள்ஒதுக்கீட்டிற்கு மிக முக்கிய காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி தான், மருத்துவர் ஐயா தான். இதில் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது, இருந்தால் அதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் மிக பெரும்பான்மையாக இருக்கின்ற சமூகங்கள் இரண்டு, வன்னியர்களும் பறையர்களும் தான். நான் மீண்டும் மீண்டும் மேற்கோள் காட்டுறேன்.
ஆனால் இந்த இரண்டு சமூகங்களின் இன்றைய நிலை என்ன? தமிழ்நாட்டில் வன்னியர்களும் பறையர்களும் எதிரும் புதிருமாக மோதிக்கொள்ளுகிறார். அதற்கு காரணம் யார்? தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள். வன்னியர்களும் பறையர்களும் இப்படித்தான் மோதிக்கொண்டு இருந்தார்களா நாட்டில், மாநிலத்தில்? ஆனால் இந்த மோதல் போக்கை உருவாக்கியது யார்? திமுக அதிமுகன்னு சொன்னா ஏற்க மாட்டீங்களா? வன்னியர்களும் பறையர்களும் இப்படித்தான் ஆண்டு ஆண்டு காலமாக மோதிக்கொண்டிருந்தார்களா? தமிழர் வாழ்வுரிமை மாநாடு, வன்னியரும் அருந்ததியரும் வாழ்வுரிமை மாநாடு, வன்னியர்களும் பறையர்களும் வாழ்வுரிமை மாநாடு, வன்னியர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் ஒற்றுமை மாநாடு, இதையெல்லாம் தமிழ்நாட்டில் நடத்தி காட்டியது யார்? இதே பாட்டாளி மக்கள் கட்சி, இதே மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள். எதற்காக நடத்தினார்? இந்த சமூகங்கள் ஒன்றானால், எஸ், இந்த சமூகங்கள் தமிழகத்தின் பூர்வீக சமூகங்கள், பூர்வீக குடிகள். இந்த சமூகங்களை ஒன்றிதான் தமிழ்நாட்டில் உள்ள பிற குடிகள் வாழ முடியும். அப்படி இருக்கின்ற மாநிலத்துல இந்த இரு சமூகங்களும் மற்ற சமூகங்களோடு ஒன்றி வாழுகின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு யார் காரணம்? பெரும்பான்மைகள் இங்கே சிறுபான்மையானது, சிறுபான்மை இங்கே பெரும்பான்மையானது ஆட்சி மன்றத்துல. யாருன்னா சிந்திச்சிருக்குமா நம்ம? பெரும்பான்மைகள் இங்கே சிறுபான்மையானது, சிறுபான்மைகள் இங்கு பெரும்பான்மையானது ஆட்சி அதிகாரத்துல. சமீபத்தில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல சொன்னாரு, தமிழ்நாட்டில் எந்தெந்த சமூகங்கள் எத்தனை விழுக்காடு ஆட்சி அதிகாரத்தில் இருக்குதுன்னு. அங்க குறைந்தது நாற்பத்தி இரண்டு விழுக்காட்டுக்கும் மேலே இருக்கின்ற வன்னியர் பறையர் சமூகங்கள் மொத்தமாக இடம் பெற்றிருப்பது ஆறு அமைச்சர்கள் தான். தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில் தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில இவர்கள் பெற்றிருக்கின்ற இடங்கள் என்பது வெறும் ஆறு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து விழுக்காடு மக்கள் தொகையை கொண்ட இந்த இரு பெரும் சமூகத்திற்கு முப்பத்தி மூன்று அமைச்சர்கள்ல வெறும் ஆறு அமைச்சர்கள் தான் இந்த நாற்பத்தி ஐந்து விழுக்காடு மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இரண்டு உறுப்பினர்கள் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கின்ற ஒரு சமூகத்திற்கு இரண்டு அமைச்சர்கள், மூன்று உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கின்ற இன்னொரு சமூகத்திற்கு இரண்டு அமைச்சர்கள். இதுவெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கும். ஆந்திர பிரதேசத்தில், கர்நாடகத்தில், கேரளத்தில், இன்னும் இருக்கின்ற பிற மாநிலங்களில் நடக்குமா? நம்ம சிந்திக்கிறோமா? தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த இரு பெரும் சமூகங்களை அரசியல் படுத்த வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அரசியல் ஆளுமைகளாக கொண்டு வர வேண்டும் என்று போராடியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இவர்களையெல்லாம் அரசியல் படுத்தியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இதெல்லாம் யாருன்னா மறுப்பீங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் வன்னியர் பறையர் மக்களின் அரசியலின் நுழைவு எப்படி இருந்தது என்பதை எண்பதுக்கு முன்பு எண்பதுக்கு பின்பு சற்று யோசிச்சு பாருங்க. ஆட்சியில் இருக்கின்ற திமுகவில் மட்டுமே இருபத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் வன்னியர்கள், இருபத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள். குறைந்தது நாற்பத்தி மூன்று பேர் இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இடம் எவ்வளவு? வெறும் ஆறு. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இந்த இரு சமூகங்கள் ஒற்றுமை இல்லாததுதான். தமிழ்நாட்டில் நீங்கள் ஆட்சி செய்வதற்கு இந்த நாற்பத்தி மூன்று விழுக்காடு மிக அதிகம். இவ்வளவு பேர் நீங்க ஓட்டு போடவே தேவையில்லை. ஒரு முப்பத்தி ஐந்து விழுக்காடு மக்கள் ஓட்டு போட்டீங்கனாலே அதிகாரத்துக்கு வந்துடும் அந்த இயக்கம். ஆனால் நீங்க நாற்பது விழுக்காட்டுக்கு மேல இருக்கீங்க இந்த இரு பெரும் சமூகங்கள், வன்னியர்களும் பட்டியல் சமூகமும். ஆனால் நீங்கள் இதுவரையில் அதிகாரத்திற்கு வர முடியாமல் போனதற்கு யார் காரணம்னு ஒருவர்னா யோசிச்சிருக்கீங்களா? உங்களை அதிகாரத்திற்கு வரவிடாமல் தடுப்பது யார் என்பதை பற்றி யோசிச்சிருக்கீங்களா? ஆனா நாம தேவையில்லாமல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக யார் நம்மை தூண்டி விடுகிறார்கள் என்ற உண்மை தெரியாமல் களத்துல மோதிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அதிகாரத்தை அந்நியன் பெற்றுக் கொண்டிருக்கிறான். உனக்கும் எனக்குமான உரிமையை மூன்றாவது மனிதன் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். அவனிடம்தான் நாம் கையேந்தி கொண்டிருக்கிறோம். இதைத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் கேட்டார், நீ யார், உன்னிடம் நான் ஏன் வந்து கேட்க வேண்டும்? அந்த கேள்வியில் நியாயம் இருக்கிறது. ஆனால் அதிகாரம் இல்லையே. அதிகாரம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களிடம் யாராக இருந்தாலும் செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அதனாலதான் மருத்துவர் ஐயாவை கண்ட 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 நாய்கள் எல்லாம் கடித்து குதறியது பதினைந்து நாட்களாக. இப்பவும் சமூக வலைதளங்களை போய் பாருங்க, எந்த அளவுக்கு குதற முடியுமோ மருத்துவர் ஐயாவை அந்த அளவுக்கு கடித்து குதறி இருக்கிறார்கள். ஆனால் அந்த தன்னலமற்ற மனிதர் அத்தனையும் தாங்கிக் கொள்ளுகிறார். யாருக்காக? மக்களின் தேவை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக. அவருடைய நோக்கம் என்ன? தமிழ்நாட்டின் பெரும்பான்மை சமூகங்கள் பூர்வீக குடிகள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், இந்த மண்ணை ஆள வேண்டும் என்பது. ஆனால் அவர்கள் இப்பொழுது திராவிடர்கள் கண்ணில் எப்படி தெரிகிறார்? அவர்களுக்கு எதிரியாக தெரிகிறார். அவர் மீது வீசப்படுகின்ற ஆயுதங்கள் எப்படிப்பட்டது? மிக கூர்மையானது. கடுமையாக தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆனால் அதை தாக்குபவர்கள் யார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. யாரை இங்கே ஆட்சி கட்டிலில் அமர்த்த வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் எண்ணுகிறாரோ அவர்கள்தான் மருத்துவர் ஐயாவை தொடர்ந்து காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் சேர்ந்திருக்கின்ற இடம் திராவிட குப்பை மேடு. அந்த திராவிட குப்பை மேட்டில் இருந்து கொண்டு இவர் யாருக்காக போராடுகிறாரோ அவரே இவரை தாக்குகின்ற ஒரு அவல நிலை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழகத்தின் பூர்வீக குடி மக்களை எல்லாம் திராவிடர்கள் என்ற முத்திரையை குத்தி திமுகவிற்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து தொடர்ந்து ஒரு நான்கு தேர்தல்களாக அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திரு திருமாவளவன் அவர்கள் இதுவரையில் பட்டியல் சமூகத்து மக்களுக்கு செய்த சாதனைகள் என்ன, பெற்று கொடுத்த உரிமைகள் என்ன? அடங்கமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி என்ற ஸ்லோகங்கள். அதை தாண்டி இது இளைஞர்களை வேற பாதைக்கு அழைத்து செல்லுவதற்கு இந்த ஸ்லோகங்கள் உதவும். ஆனால் அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு, ஒழுக்கமான அரசியல் படுத்துவதற்கு இந்த ஸ்லோகங்கள் உதவுமா அப்படின்னா அதுதான் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக நிற்கிறது. அதனாலதான் இப்ப நம்ம இதெல்லாம் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. அடங்கமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி, எதற்காக? ஆட்சி அதிகாரத்தை பெற்றுவிட முடியுமா? இதையெல்லாம் நீ செஞ்சுட்டு இருந்தினா நீ எங்க நிக்கிற? உன்னுடைய மண்ணுல நிக்கிற. ஆனா உன்னுடைய மண்ணுல நீ நின்னுட்டு நீ நாட்ட ஆளு, தப்பு இல்லை. திரு திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு முதலமைச்சர் ஆகட்டும், தப்பு இல்லை, வரவேற்கிறோம். ஆனா நீங்கள் அதை செய்தீர்களா? தமிழ்நாட்டை சீரழித்ததே திராவிடம்தான் இல்லைன்னு சொல்ல முடியுமா திரு திருமாவளவன் அவர்களால? தமிழ்நாட்டில் வன்னியர்களையும் பட்டியல் சமூகத்து மக்களுக்குள்ளும் ஒரு மிகப்பெரிய வேறுபாட்டை உண்டாக்கி ஒரு மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தி அவர்கள் அந்த இரண்டு சமூகங்களையும் எதிரும் புதிருமாக மாற்றி தமிழகத்தில் இந்த இரு சமூகங்களையும் ஒன்று சேர விடாமல் செய்து திரு திருமாவளவன் அவர்கள் திராவிடத்திற்கு அரசியல் அதிகாரம் பெற்றுக் கொடுக்கின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார். நீ நாட்டை ஆள மாட்ட, ஏனென்றால் திருமாவளவன் அவர்களுக்கு இந்த மாநிலத்தை ஆளுகின்ற தகுதி இல்லையா? உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்த மாநிலத்தை ஆளுகின்ற தகுதி இருக்கிறது, திருமாவளவனுக்கு இல்லையா? அது அவருக்குள்ள ஒரு கேள்வி எழாதா? எழாது. ஏன்னா அவர்கள் அடிமையாக அங்கு இருந்து பழகிவிட்டார்கள். அதனாலதான் நாம திருமாவளவனை நம்பி இருக்கின்ற இளைஞர்கள் நீங்க யார் என்ற கேள்வியை முதல்ல உங்களை கேளுங்க. திருமாவளவன் அவர்கள் திறமை மிகுந்தவர், மிகப்பெரிய திறமைசாலி. அவருக்கு நிகர் இப்பொழுது அவர்தான், இன்னொருத்தரை நாம் சொல்ல தயாராக இல்லை. ஆனால் அவருடைய பாதை சரியா? அவர் உங்களை அழைத்து செல்லுகின்ற இடம் சரியா? யாருடைய மண்ணை யாரை ஆள வைப்பதற்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள் என்ற கேள்வியை உங்களுக்குள்ள கேட்டு பாருங்க. உன்னுடைய வீட்டிற்கு நீ தலைமகனா அல்லது பக்கத்து வீட்டுக்காரன் தலைமகனா?
உன்னுடைய குடும்ப பொறுப்பை நீ ஏற்றுக்கொள்ளுவாயா அல்லது பக்கத்து வீட்டுக்காரனை ஏற்றுக்கொள்ள சொல்லுவாயா? வன்னியர் பறையர் ஒற்றுமை என்பது தமிழ்நாட்டில் மிக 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 அவசியமானது. இது தமிழ்நாட்டின் அரசியல் மாற்றத்திற்கு மிகப்பெரிய ஒரு தூணாக அமையும். திராவிடத்தை வேறறுக்க, திராவிடத்தை ஆட்சி கட்டில் இருந்து அகற்ற, தமிழன் தமிழ்நாட்டை ஆள இந்த வன்னியர் பறையர் ஒற்றுமை என்பது மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரமாக அமையும். ஆனால் திருமாவளவன் என்ற ஒரு மிகப்பெரிய திமுகவின் அடிமை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரிவினவாதத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை புரிந்து கொண்டால் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளின் சூழ்ச்சி முறியடிக்கப்படும். இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே. உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.